கடந்த எட்டாம் தேதி கல்கத்தாவில் ஆர்ஜேகர் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் எட்டாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடந்த எட்டாம் தேதி அபயா அப்படிங்கிற பயிற்சி மருத்துவர், அதாவது பிஜி படிச்சுட்டு இருக்காங்க, ட்ரெயினி டாக்டராக இருந்திருக்காங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு அவங்க டியூட்டி முடித்து ரொம்பவே டயர்டாக இருந்திருக்காங்க டயர்டாக இருந்திருக்காங்க ஸோ அன்னைக்கு நைட்டு ஒரு செமினார் ஹால் இருந்திருக்கு. அதாவது அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபோர்த்து ஃப்ளோரில் அந்த செமினார் ஹால் இருந்திருக்குது. அந்த ஹாலுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு மணிக்கு போயிருக்கிறாங்க. ஒரு மணிக்கு போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. காலையில் மூணு மணி அளவில் அந்த செமினார் ஹாலுக்கு ஒருத்தன் வாரான். அவனோட ஃபோட்டோ இருந்தா இருக்குது. இவன் தான் அங்கே வாரான். வந்து அந்த பொண்ணை ரேப் பண்ணி மர்டர் பண்ணுறான். மர்டர் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து அந்த ரூமை விட்டு வெளியே போகிறான். இந்த சம்பவம் அங்கே இருக்கிற பீப்புள்ஸ்க்கும் போலீஸ்க்கும் எப்படி தெரியுதுன்னா, காலையில் ஒரு எட்டு மணிக்கு அந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக அங்கே உள்ள அசைன் பண்ணியிருப்பாங்களா, அவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்து அந்த பொண்ணு இறந்து கிடந்திருக்காங்க. முப்பத்தோரு வயசான அந்த டாக்டர் இறந்து கிடந்ததை பார்த்து உடனே கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. அங்கே உள்ள எல்லாரும் மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வராங்க. வந்து அந்த டாக்டரை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க வந்து அவங்க அவங்களோட கண் இருக்குல்ல, அந்த கண்ணில் ஃபுல்லாக ரத்தம், உதட்டில் ஃபுல்லாக ரத்தம், அதாவது மூஞ்சி ஃபுல்லாக ரத்தம், அவங்களோட பிறப்பு உறுப்பில் ஃபுல்லாக ப்ளட்டு. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் ப்ரைவேட் பார்ட்ஸில் ப்ளட்டு இருக்குது. ஸோ அவங்கள வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சுட்டு விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில் ஃபஸ்ட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த ரூமுக்கு ஒரு மூணு மணி வாக்கில் ஒரு ஒருத்தன் உள்ளே போகிறான். அதாவது ஹெட்செட், ப்ளூடூத் ஹெட்செட் இருக்குல்ல, அதை காதில் வச்சுட்டு போகிறான் போகிறான் போயிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த ரூமை விட்டு வெளியே வர மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் இருக்குது. அவன் யாருன்னா வேறு யாரும் கிடையாது, அவனோட அவன் வந்து ஒரு போலீஸ் மாதிரி, போலீஸ் கிடையாது ஆனால் போலீஸ் மாதிரி, போலீஸ்க்கெலாம் வாலண்டியராக இருந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு டெசாஸ்டர் வரும்போது, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது போலீஸ்காரங்களை இல்லாமல் அவங்களோட வாலண்டியர்ஸ் அவங்கள எடுத்து பணிக்கு அமர்த்துவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவனை எடுத்து தான் அவன் அவன் வந்து இந்த சம்பவம் நடக்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஹாஸ்பிட்டலில் போலீஸ் பூத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிறான். அங்கே உள்ள பேஷண்ட்டுக்கு எல்லாமே கைட் பண்ணுவான். அதாவது எங்கே போய் ஸ்கேன் எடுக்கணும், எங்கே எக்ஸ்ரே எடுக்கணும், எந்த ரூம் எங்கே இருக்குது, இந்த ரூம் எங்கே இருக்குது, எந்த ஃப்ளோரில் இருக்குது அப்படிங்கிற பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே கைட் பண்ணுவான். அதாவது அவர் புரோக்கர் மாதிரி. ஸோ அந்த மாதிரி வேலையும் அவன் பார்த்துட்டு வந்திருக்கிறான். அவன் தான் ரூம்குள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் இருக்குது. ஸோ அந்த விக்டிம் நடந்த இடத்துல சல்லடை போட்டு தேடுறாங்க. அப்போ ஒரு ப்ளூடூத் கிடக்குது. ஸோ அவன் காதில் உள்ள ப்ளூடூத்தும் இந்த ப்ளூடூத்தும் மேட்ச் ஆகிருக்கு. உடனே அவனோட வீட்டுக்கு போகிறாங்க. அவன் வீட்டுக்கு போய் அவனை விசாரணைக்கிறாங்க. விசாரித்ததில் அங்கே ஒரு ஷூ இருந்திருக்கு. அந்த ஷூவில் பிளட்டு பிளட்டுக்கு ரத்த கரை இருந்திருக்குது. ஸோ அந்த கரையை பார்த்து அந்த பிளட் சாம்பிள் எடுத்து அனுப்பி வைக்கிறாங்க ஃபாரன்சிக்கு. ஸோ என்ன ஆகுதுன்னா, அப்போ தான் இவனை விசாரிக்கும் போது அவனே குற்றத்தை ஒத்துக்கிட்டுதான், நான் தான் அந்த பொண்ணை டாக்டரை ரேப் பண்ணி கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஒத்துக்கிறான். ஸோ அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து ஆறே மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. சம்பவம் நடந்து ஃபோர் ஹவர்ஸில் இந்த டாக்டர், அதாவது அந்த ஹாஸ்பிட்டலோட பிரின்சிபல் கோஷ் அப்படிங்கிறவர் ரிசைன் பண்ணுறாரு நாலு மணி நேரத்தில். நாலு மணி நேரத்தில் ரிசைன் பண்ணாரு. ஆறு மணி நேரத்தில் அவருக்கு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் அதே போஸ்டிங்கில் போஸ்டிங் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. ஸோ எதுக்காக இந்த மாதிரி அவருக்கு இன்னொரு டா ஹாஸ்பிட்டலில் அதே போஸ்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுது. ஸோ இதற்கிடையில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாவில் இப்போ வளம் வந்துட்டு இருக்குது என்ன அப்படின்னா, அந்த பெண்ணோட உடம்புல நூற்றி ஐம்பது மில்லி, அதாவது நூற்றி ஐம்பது கிராம் சொல்கிறாங்க, நூற்றி ஐம்பது மில்லின்னு சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு ஸ்பேம் இருந்திருக்குது, அதாவது விந்தணுக்கள் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா சோஷியல் மீடியாலையும் என் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கூட இதை சொல்கிறாங்க. ஸோ அது வந்து தப்பு. ஏன்னா அப்படி இல்லை அப்படிங்கிறதான் அட்டாம்சி ரிப்போர்ட் சொல்லுது. இந்த India Today article, News Minute article, இந்த ஆர்டிக்கிளை பார்த்தீங்கன்னா தெரியும். அட்டாம்சி ரிப்போர்ட் போலீஸும் அதான் சொல்கிறாங்க, ஏன் அப்படி இந்த மாதிரி வதந்தி கிளம்புது அப்படிங்கிற மாதிரி, உண்மைக்கு புறமான தகவல் எதுக்காக அப்படி கிளம்புது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி இல்லை. அந்த ஆர்டிக்கிளோட கிளிப்பை இதில் போடுற, நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். அதில் எந்த இடத்துலையும் நூற்றி ஐம்பது மில்லிகிராம் மில்லி அளவு ஸ்பேம் இருந்ததாக தகவல் இல்லை. அதை மாதிரி அந்த பொண்ணோட ரெண்டு கால்கள் ஒடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க, அதுவும் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்டோட இந்த ஆர்டிக்கிள் வந்து சொல்லுது. ஸோ அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த பொண்ணு ஆனால் ரொம்பவே கொடூரம் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க, அது உண்மையான விஷயம். ஸோ இந்த கேஸ் அதுக்கப்புறம் எப்படி மூவ் ஆ மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. ஏன்னா இந்த சம்பவத்தில் ஒருத்தர் மட்டும் இல்லாமல் நாலஞ்சு பேர் சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வர்றதுனால சிபிஐக்கு மாற்றப்படுது. உடனே சிபிஐ விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கரண்ட்டாக என்ன நிலமைன்னா, சிபிஐ வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட ஒவ்வொரு டாக்டர்ஸ், அந்த பிரின்சிபல் கோஷ் அவரையும் போட்டு சல்லடை போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ போக போக என்ன நடக்கும் அப்படிங்கிறது விசாரணையில் தான் தெரியும். இதற்கிடையில் இன்னொரு நியூஸ் வருது என்னென்னா, இந்த பொண்ணு அந்த ஹாஸ்பிட்டலில் சில இல்லீகலான விஷயம், அதாவது ட்ரக்கை கடத்துறது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததாகவும், அந்த சம்பவம் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சதாகவும், அது வெளியில் தெரிஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கக்காக இந்த டாக்டரை கொன்னதாகவும் சில நியூஸ் வெளியே வருது. ஸோ அதுலேயும் எந்த அளவில் உண்மை இருக்குது அப்படிங்கிறது போக போக சிபிஐ விசாரணையில் தான் தெரிய வரும். இதற்கிடையில் சுப்ரீம் கோர்ட்டு தானாகவே முன் வந்து இதை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஏன் அப்படின்னா, இந்த மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் வந்து அவங்க மம்தா பானர்ஜியை ரோட்டில் இறங்கி போராடுறாங்க. அதாவது நீதி வேண்டும் நீதி வேண்டும் மம்தா பானர்ஜியோட கவர்மெண்ட்டே ரோட்டில் இறங்கி போராடுது. அவங்க வந்து யாருக்காக போராடுறாங்க? நம்ம பப்ளிக் வந்து கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்போம், இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு நீதி வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட்டே இறங்கி போராடுனா அவங்க அவங்ககிட்டே கேட்டுக்கிட்டாங்களா எங்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல எப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கனால தான் சுப்ரீம் கோர்ட் தானாகவே முன் வந்து இதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ இதற்கிடையில் அந்த பொண்ணு கொல்லப்பட்டிருக்கிறாங்க டாக்டர். அவங்களுக்கு வந்து கொல்லப்படுவதற்கு முன்னாடி முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. முப்பத்தாறு மணி நேரம் எவ்வளோ பாருங்கள், ஒன்றரை நாள் தொடர்ந்து டியூட்டி. ஒரு ஒரு நாள் ஒரு டுவெல் ஹவர்ஸ் நம்மளுக்கு தொடர்ந்து டியூட்டி பார்த்தாலே எவ்வளவு டயர்ட் ஆகும். ஒரு டாக்டருக்கு முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து டியூட்டி பார்த்தா அவங்க எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ண முடியும் அவங்களால. ஸோ எதனால் இப்படி நடந்துச்சு அதுக்கும் விசாரணை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதற்கிடையில் டாக்டர்ஸ் வந்து போராடுறாங்க. என்னைக்கு ஒன்பதாம் தேதி நைட்டு சம்பவம் நடந்த நைட்டு போராடுறாங்க. அன்னைக்கு நைட்டே கலவரம் நடக்குது. எதற்காக அப்படின்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் லாரியில் வந்து இறங்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலே அடித்து நொறுக்குறாங்க. அங்கே உள்ள தடயங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக இந்த சம்பவம் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜியோட கவர்மெண்ட் வந்து அப்போசிஷனை சொல்கிறாங்க. பிஜேபியை வந்து மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள இது ப்ளேம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பாலிடிக்ஸாக மாறுது. ஸோ எதனால் யார் பண்ணாங்க அப்படிங்கிறதும் விசாரணையில் தான் தெரிய வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக டாக்டர்ஸ், இந்தியா ஃபுல்லாக உள்ள டாக்டர்ஸ் வந்து லாஸ்ட்டு சாட்டர்டே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதாவது ஓபி பேஷண்ட்ஸ் எல்லாமே அவங்க பார்க்கல, எமர்ஜென்சியை மட்டும் பார்த்து இது பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஏன்னா இந்தியா ஃபுல்லாக ஒரு பெரிய இது சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒரு டாக்டருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நிலமை வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி எழுப்புனாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் அபயா அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. ஸோ இதுதான். ஸோ இது போக போக விசாரணையில் தெரிய வரும் யார் யார் இந்த இந்த சம்பவத்தில் ஈடுபட்டு இருப்பாங்க அப்படிங்கிற போக போகிற விஷயம்ல தெரியும். ஸோ இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவன் வந்து ட்ரக்கு அடிக்டான். அந்த சஞ்சய் அவனை பற்றி சில டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ பார்ப்போம். அது என்னென்னா, அவன் வந்து ஒரு அவனோட மொபைலை பார்த்துருக்குறாங்க. அவன் மொபைலில் என்ன இருந்திருக்குன்னா full and full porn films, அதாவது ஆபாச படங்கள் இருந்திருக்குது. அதை ஃபுல்லாக அது எப்படி இருந்திருக்குன்னா இயற்கைக்கு மாறாக செக்ஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி இருந்திருக்குது. அதாவது ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தி கொடூரமாக பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் இருந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் அவன் வந்து அந்த ரேப் பண்ணும்போது அவன் வந்து ட்ரக்கு நிறையா சரக்கு அடிச்சிருக்கிறான், நிறையா மதுக்கு முத மது குடிச்சிட்டு தான் வந்திருக்கிறான். ஸோ அந்த மாதிரியும் பண்ணியிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு வந்து நாலு மனைவிகளாம், மூணு மனைவி வந்து ஓடி போயிட்டாங்க. ஏன் வந்து ஏன்னா இவனோட நடத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லி மூணு மனைவிகள் ஓடி போயிட்டாங்களாம். நாலாவது மனைவி கேன்சரால் இறந்து போயிட்டாங்களாம். ஸோ இதான் இவனை பற்றி தகவல். ஸோ இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும் நம்ம அப்படின்னா, மது சாராய கடைகள் மூடப்படணும். ரெண்டாவது கஞ்சா, அதுவும் முழுமையாக தடை செய்யப்படணும். மூணாவது இந்த பான் ஃபிலிம்ஸ், இது வந்து ஒரு மனுஷனோட மனநிலையை எப்படி கொடூரமாக மாற்றுது பாருங்கள். அந்த குற்றவாளி, அதாவது சஞ்சய் அப்படி அவனுக்கும் அம்மா, அக்கா, தங்கச்சி இருக்கும். ஸோ அவனோட மனநிலை எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு போயிருந்தால் அந்த மாதிரி ஒரு கேவலமான செய்ய செயலை செய்ய செஞ்சுருப்பான். இதுக்கு காரணம் அந்த பான் ஃபிலிம்ஸ். ஸோ இது அந்த பே அசிங்கமான படங்களை தடை பண்ணணும். நாலாவது நான் ஒன்று சொல்லுவேன், திரைப்படங்கள். திரைப்படங்களில் காமிக்கக்கூடிய காட்சிகள், எவ்வளோ காட்சிகள் வந்து அசிங்கமான காட்சிகள் வருது. ஸோ அதனால் நிறைய பேரோட மனநிலை மா பாதிக்கப்படும். நிறைய தீமையான விஷயங்கள், நிறையா அசிங்கமான காட்சிகள்லாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து தடை பண்ணாதான் நம்ம வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். சில பேர் சொல்கிறாங்க, கடுமையான சட்டங்கள் வந்தால் தான், கடுமையான தண்டனைகள் வந்தால் தான் இந்த மாதிரி தவறுகள்லாம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு ரீசன். ஆனால் அது மட்டுமே வந்துட்டால் கண்டிப்பாக த இதெல்லாம் நிறுத்திட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்போ ஒரு பையன் வளருதான்னா அவனை ஒரு நல்லவனாக்குறதும் கெட்டவனாக்குறதும் அவனுடைய வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்குது. அவனோட அப்பா அம்மா அவனை எப்படி வளர்க்குறாங்க. ஒரு பையன் வளருதான்னா சின்ன பையன்லேருந்தே அவனுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு பொண்ணுக்கு எப்படி நீங்கள் மரியாதை கொடுக்கணும், ஒரு பொண்ணை நீ எப்படி நடத்தணும், உன்னை சமுதாயத்தில் உள்ள பெண்களை நீ எப்படி பார்க்கணும், அக்காவாக பார்க்கணும், தங்கச்சியாக பார்க்கணும், அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்து வளருங்க. நீங்கள் அவன் வளர்கிற விதம் அவனோட அப்பா அம்மா கையில் இருக்குது, அவனோட டீச்சர்ஸ் கையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இந்த மாதிரி குற்ற சம்பவங்களை குறைக்குமே தவிர கடுமையான தண்டனைகளை மட்டுமே இதை குறைச்சிடாது. ஏன்னா ஒருத்தர் தப்பு செய்யும்போது த ஐயோ இந்த தண்டனை கிடச்சிருமேன்னு நினச்சி அவன் தப்பை நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதுக்கு பதிலாக அவனை சின்ன வயசுலேருந்தே வளர்க்கும் போதே அவனை ஒரு நல்ல நல்லவனாக சமுதாயத்தில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய கடமை ஒவ்வொருத்தரோட வீட்டில் இருக்குது, ஒவ்வொருத்தரோட அப்பா அம்மா கையில் இருக்குது, ஒவ்வொரு டீச்சர்ஸ் கையில் இருக்குது. ஏன்னா அவனோட சொல்லி வளர்க்கணும், அவன் எப்படி பார்க்கணும், நீ சமுதாயத்தில் ஒரு பொண்ணை எப்படி நீ பார்க்கணும், எப்படி நீ பார்க்கக்கூடாது, எப்படி நீ பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு அப்பா அம்மாவும் சொல்லி கொடுங்க. தயவு செஞ்சு சொல்லி கொடுங்க. உங்கள் பசங்க கிட்ட சொல்லி கொடுத்து வளருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இது ஒரு பாயிண்ட்டாக. அடுத்து ரெண்டாவது, மதுக்கடைகள், இந்தியாவில் உள்ள மதுக்கடைகள் அவ்வளோ மூடப்படணும். அது ஏன் இருக்குது? அது இருக்க போய் தானே குடிக்கிறான், அது இல்லைன்னா குடிப்பானா? கஞ்சா கஞ்சா இல்லீகல் கிடையாதுனாலும் அது இல்லீகலாக கிடைச்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு நிறைய தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த கஞ்சாவை தயவு செஞ்சு அந்த பேன் பண்ணணும் முழுவதுமாக. மூணாவது, இந்த பான் ஃபிலிம்ஸ். இது வந்து எல்லா இளைஞர்கள் கையிலையும் இப்போ ஃபோன் இருக்குது. ஃபோனை எடுத்தாலே அதில் நிறைய ஆபாசமான காட்சிகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த பான் ஃபிலிம்ஸ் எல்லாமே தடை பண்ணணும். இந்தியன் கவர்மெண்ட் வந்து எல்லாம் என்ன என்னெல்லாமோ தடை பண்ணுறாங்க. அதுக்கு தடை, இதுக்கு தடை, இதுக்கு தடை, அதுக்கு தடைன்றாங்க. இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய காரணங்கள் ஒரு நாலு விஷயம், மூணு விஷயம் முக்கியமான முக்கியமான விஷயம் இருக்குது. அதை ஏன் தடை பண்ண மாட்டேங்கிங்க? மது, ரெண்டாவது போ கஞ்சா போதை, மூணாவது இந்த பான் ஃபிலிம்ஸ். ஸோ இதை ஏன் தடை பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற விஷயங்க தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இதை தடை பண்ணினாலே பாதி குற்றங்கள் குறையும். மீதி குற்றங்கள் எப்படி குறையும் அப்படின்னா கடுமையான தண்டனை, அதுக்கப்புறம் ஒரு பையனை சின்ன வயசுலேருந்து தன்னோட அப்பா அம்மா எப்படி வளர்க்குறாங்க, சமுதாயத்தில் எப்படி பிஹேவ் பண்ணணும், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நீங்கள் பழகணும், ஒரு பொண்ணை எப்படி நீ பார்க்கணும் அப்படிங்கிற கண்டித்து வளர்க்குற தன்னோட அப்பா அம்மாவோட வளர்ப்பு, டீச்சர்ஸோட வளர்ப்பில் தான் இருக்குது. ஸோ இந்த மூணு விஷயமும் ஒன்று சேரும்போது தான் இந்த சமுதாயம் வந்து ஒரு குற்றமற்ற, இந்த சமுதாயம் வந்து பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கரெக்டான இது ஒரு மூணு விஷயம். இதெல்லாம் முதலாவது மிக கடுமையான தண்டனை, மிக கடுமையான சட்டங்கள். ரெண்டாவது இந்த மதுக்கடை, மதுவை ஒழிக்கிறது, ரெண் கஞ்சா, அதுக்கப்புறம் இந்த பான் ஃபிலிம்ஸ், இந்த மூணையும் தடை பண்ணணும். பான் ஃபிலிம்ஸ்லாம் இப்போ கையில் இளைஞர்கள் கையில் அப்படியே இருக்குது. அவங்களோட மனநிலை அப்படியே மாறிட்டு இருக்குங்க. ஸோ அப்படியே மாறும். இந்த சாராயம் குடிக்கிறவங்க அப்படியே தன்னோட மனநிலையை அப்படியே மாற்றிரும். தப்புனே தெரியாது, ஆனால் தப்பு பண்ணுவாங்க. கஞ்சாவும் அப்படி தான். அந்த மூணையும் பேன் பண்ணணும். கஞ்சா, மது, பான் ஃபிலிம்ஸ் இந்த மூணையும் பேன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனை. அதுக்கப்புறம் மூணாவது என்னென்னா பிள்ளைகளை வளர்க்கிற முறை. நீங்கள் வீட்டில் எப்படி வளர்க்குறீங்க, உங்கள் சின்ன பையனை ஒரு அஞ்சு வயசுலேருந்து நீங்கள் அவனை எப்படி வளர்க்குறீங்க. அஞ்சில் வளையாது, ஐம்பதில் வளையாது, அதுதான் சொல்லுவாங்க. ஸோ அஞ்சு வயசுலேருந்து நீங்கள் அவனை எப்படி சமுதாயத்தில் நீங்கள் எப்படி ஒரு பொண்ணை பார்க்கணும், எப்படி நீங்கள் நடந்துக்கணும், எப்படி ஒரு பொண்ணுகிட்ட பிஹேவ் பண்ணணும், இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுங்க, பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுங்க. இந்த மூணு விஷயங்களும் ஒன்று சேரும்போது தான் இந்த தவறு கண்டிப்பாக இந்த நம்ம நாட்டில் நிறுத்தப்படும். அது வரைக்கும் ஏதாவது ஒன்று வந்துனாலும் ரெண்டாவது இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா இப்போ வந்து கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டுட்டு இந்த ரெண்டும் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி மது, போதை, கஞ்சா, பான் ஃபிலிம்ஸ் இதெல்லாம் தடை பண்ணிட்டு நீங்கள் ஒரு பையனை நல்லா வளர்க்காம போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி உங்கள் ப இந்த ரெண்டையுமே இல்லாமல் இருந்துச்சு, அதாவது கடுமையான சட்டங்களும் இருக்குது, மது, போதை, கஞ்சா, பான் ஃபிலிம்ஸ் எல்லாமே தடை பண்ணிட்டாங்க. ஆனால் உங்கள் பையனை நல்லா வளர்க்கலை, நீங்கள் வந்து எப்படின்னு சொல்லிக் கொடுக்கல, சமுதாயத்தில் எப்படி நடக்கணும், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடக்கணும்னு சொல்லிக் கொடுக்கல அப்படின்னாலும் இந்த மாதிரி தவறுகள் நடக்கும். ஸோ அந்த மூணும் ஒன்று சேர்னாதான் இந்த நம்ம இந்தியாவில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி ரேப் பண்ணி கொலை பண்ணுறது குறையும், அது மாதிரி தடுக்கப்படும், எல்லாமே நடக்கும். ஸோ நிறைய தமிழ்நாட்டிலையும் நடக்குது, இந்தியாவில் ஃபுல்லாக நடக்குது. இதெல்லாம் தடுக்கப்படணும்னா அந்த மூணு விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து, என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு ஓடுற பஸ்ஸில் நிர்பயா அப்படிங்கிறவங்கள கற்பழித்து கொன்னாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டருக்கு இந்த மாதிரி நிலமை. ஸோ டாக்டருக்கே இந்த நிலமை நிலமைன்னா யோசிச்சு பாருங்கள். அவங்க பணி செய்வாங்க, அவங்க எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. தான் வந்து ஒரு கோல்டு மெடல் வாங்கணும், பிஜியில் கோல்டு மெடல் வாங்கணும், நிறைய பேருக்கு சேவ் பண்ணணும், நிறைய பேருக்கு க்யூர் பண்ணணும், நிறைய சர்ஜரிஸ் பண்ணணும், எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. அவ்வளோ கனவும் அன்னையோடு அவங்க செதஞ்சு போயிடுச்சு. ஒரு ஹாஸ்பிட்டல்ஸில் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஸோ என்னோடய ஒய்ஃபும் நர்ஸு தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு நர்ஸு, டாக்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் பாதுகாப்பு இருக்கணும். ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மூணு விஷயங்கள் இப்போ நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கடுமையான சட்டங்கள் இருக்குதா அப்படின்னா அது நிறைவேற்றப்படுதா அப்படிங்கிறத அது கேள்விக்குறி தான். அதே மாதிரி இந்த பான் ஃபிலிம்ஸு, மது, கஞ்சா இதெல்லாம் இப்போ வந்து சகஜமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது, அதுவும் இல்லை. அந்த மாதிரி அதே மாதிரி உங்களோட வீட்டில் உங்களை பிள்ளைகளை எப்படி வளர்க்குறாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பசங்களையும் எப்படி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த மூணுமே நிறைவேறும் போது இந்த சம்பவம் கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவம் சந்திக்கலாம். Until then, bye.